எந்த ஒரு எண்ணையும் அதே எண்ணால் வகுத்தா ஈவு ஒன்று தான் வரும். அதாவது 3 3ஆல் வகுத்தா ஈவு 1 வரும். 1000த்தை 1000த்தால் வகுத்தாலும் ஈவு 1 தான் வரும். இதுக்கு என்ன அர்த்தம்? 1000 மாம்பழத்தை 1000 பேருக்கு பிரித்து கொடுத்தேன்னா ஆளுக்கு ஒரு மாம்பழம் கிடைக்கும். சரிதானே?
ஏன் சார் பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால் வகுத்தா ஈவு 1 வருமா சார்? பூஜ்ஜியம் மாம்பழத்தை 0 பேருக்கு கொடுத்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாம்பழம் கிடைக்குமா சார்?
அதிக பிரசங்க, பூஜ்ஜியத்துக்கு மதிப்பே கிடையாதுடா.
அது எப்படி சார்? கணக்கில் உள்ள எல்லா நம்பருக்கும் மதிப்பு அதிகமாகிறது பூஜ்ஜியத்தினால் தானே சார்?
இப்போ 1 எடுத்துட்டேன்னா அதுக்கு மதிப்பு 1 தான். அதுக்கு பக்கத்தில் ஒரு பூஜ்ஜியத்தை போட்டால் அது 10 ஆறுது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பூஜ்ஜியத்தை போட்டால் அது 100 ஆறுது. அப்படிப்பட்ட பூஜ்ஜியத்துக்கு மதிப்பே இல்லைன்னு சொன்னேன்னா எப்படி சார் நம்புறது?